அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் நானூற்றி எண்பத்தி ரெண்டை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பன்னெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பன்னெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தெட்டு ஐநூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தொன்று ஜீரோ முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி ஆறு மூணு ஆறு பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி எழுபத்தாறு. மூணாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. முந்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொன்று இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தேழு எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பதினாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபத்தி நாலு எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தெட்டு. நாலு எட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தொன்று நானூற்றி எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி ஐம்பத்தி மூணு பதினாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினாலு. அடுத்தது ஏழ்நூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தெட்டு முந்நூற்றி அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி நாலு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி நாலு இரநூத்தி எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபது. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. இரநூ தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நான் ட்ரிபிள் ஃபோர் நானூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாலு. இதில் நாலாம் நம்பர் ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி அஞ்சு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போலியும் பாஸ் இருக்குது. நானூற்றி அஞ்சு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
அதாவது நானூற்றி அஞ்சு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி தொண்ணூத்தஞ்சு இரநூத்தி பத்து. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி பத்து நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்து. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தொன்று எழுநூற்றி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தொம்போது ஐநூற்றி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூறு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தாறு இரநூத்தி பதினாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி அறுபத்தேழு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தாறு எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரம். ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரம் பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம் பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தி மூணு எட்நூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூறு நோட் பண்ணிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ ஜீரோ ரெண்டு ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போ ஏபி போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ரெண்டு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி நாற்பத்தி மூணு. ஆறாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. அறுநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் எட் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஒன்பது தொள்ளாயிரத்தி இருபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தாறு. ஒன்பதாம் நம்பர் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் தொள்ளாயிரத்தி அறுபது. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் நானூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தி ரெண்டு எழுநூற்றி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபது. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது பதினெட்டாம் தேதி Bhagyathara B T பதினாறாவது ட்ரா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றிலிருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து பன்னெண்டு ஆச்சு, மூணு ஆச்சு நம்ம மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் பி வந்து பதினாலு ஆச்சு, ஒரு ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் சி வந்து முப்பத்தாறு நாள் ஆச்சு, அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிருக்கு. நாலு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு, அதாவது நாற்பது நாள் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து ஏழு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் சி வந்து ரெண்டு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ போர்டு நாலு ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு ஒன்பது நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு, மாதம் பதினாயிரம். மூணாம் நம்பர் சி போர்டு ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு எட்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு ஏழு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு பதிமூணு ஆச்சு, ரெண்டு ஆச்சு, மாதம் பதினாயிரம். அஞ்சாம் நம்பர் பி போர்டு இருபத்தி மூணு ஆச்சு, ஏழு நாள் ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு ஆறு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் சி வந்து பாஞ்சு ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ வந்து பாஞ்சு ஆச்சு, மாதம் பதினாலு. ஏழாம் நம்பர் பி வந்து பன்னெண்டு ஆச்சு, மூணு ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் சி வந்து நாலு ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து இருபத்தஞ்சு ஆச்சு, அஞ்சு ஆச்சு, மா ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் பி வந்து அஞ்சு ஆச்சு. எட்டாம் நம்பர் சி வந்து அஞ்சு ஆச்சு. இன்றைக்கி பார்த்தோம்னா இந்த ரெண்டுமே பார்த்தோம்னா டபுள்ஸ் வந்தங்காட்டி இந்த மாதிரி இருக்கும். இன்னும் ரெண்டு ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் பி வந்து ஆறு நாள் ஆச்சு. அடுத்தது ஒன்பதாம் நம்பர் சி வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு எட்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ வந்து ரெண்டு ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி வந்து ரெண்டு ஆச்சு. அடுத்தது ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், சி போர்டில் ஆறு ஜீரோ, அதாவது ஒன்பது ஆறு ஜீரோ இன்றைக்கான ரிசல்ட். அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி மூணுன்னு கொடுத்துருந்தாங்க. ஏ போர்டில் ஆறாம் நம்பர் வந்துருந்துச்சு. இன்றைக்கி அப்படியே தூக்கி இதில் பார்த்தீங்கன்னா பி போர்டில் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா. அதுவும் போக ஒன்பது ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கொடுத்த நம்பர் தாங்க. பாருங்கள், தொள்ளாயிரம் இதில் ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க. திரும்பவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கழித்து தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு கொடுத்துருந்தாங்க. ஏசி போல் அப்படியே தூக்கி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. வந்த நம்பரை தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டுருக்குறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது எட்டாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. எட்டாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், சரிங்களா. எட்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஒன்றாம் நம்பர். பி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பர், ஒன்றாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், ஆறாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிடுங்க நண்பா.